மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியிலே உங்களை தொடர்ந்து சந்திப்பதிலே நான் மெத்த மகிழ்ச்சி அடைகிறேன். கோவலனும் கண்ணகியும் கவுந்தி அடிகளோடு வையை கரையை அடைந்திருந்தார்கள் என்ற செய்தியினை நேற்றைய தினம் நாம் பார்த்தோம். அப்படி வையை கரையிலே அவர்கள் சென்று சேர்ந்த போது வையை நதியே கண் கலங்கினாள். அங்கே பக்கத்தில் இருந்த பூக்கள் எல்லாம் கண்ணீர் சிந்தின, தேனை சொரிந்து. இப்படி இயற்கையே பின்னால் வருகிற கோவலன் கண்ணகி துன்பத்தை இயற்கையே கண்ணீர் வடித்து வேதனையை வெளிப்படுத்தின என்ற செய்தியினை தொடர்ந்து கோட்டையின் மீது கொடி அசைந்து கொண்டிருக்கின்றன. கோட்டையின் மீது இயல்பாக கொடி அசைந்து கொண்டிருக்கிறது. அதை பார்த்து இளங்கோவடிகள் தன்னுடைய கற்பனை திறனை ஏற்றினார். காற்றிலே இயல்பாக அசையக்கூடிய கொடி கோவலனை கண்ணகியை பார்த்து, நீங்கள் இங்கு வராதீர்கள், உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய துன்பம் நேர போகிறது, இங்கே தீங்கு நேரப்போகிறது, எனவே நீங்கள் இங்கே வராதீர்கள் என்று அந்த கோட்டையின் மீது அசைந்த கொடியானது, இயல்பாக அசைந்த கொடியானது கோவலன் கண்ணகிக்காகவே அசைந்து நீங்கள் வராதீர்கள் என்று சொல்லுவதாக இருந்தது என்று தன்னுடைய குறிப்பை ஏற்றி முதன் முதலிலே மிகச்சிறந்த ஒரு தற்குறிப்பேற்ற அணி பாடலை தந்தவர் இளங்கோவடிகள் தான் என்று நினைத்து பார்க்க வேண்டியிருக்கிறது. போர் உழந்து எடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறித்து கைகாட்ட என்று அடிகளார் பேசுகின்றார். இதை பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு பாடங்களிலெல்லாம் தற்குறிப்பேற்ற அணிக்கு எடுத்துக்காட்டு பாடலாக சொல்லுவார்கள். பெரும்பாலும் இந்த பாடலை மாணவர்கள் அனைவருமே படித்திருப்பார்கள். அப்படி ஒரு உதாரணமாக சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு தற்குறிப்பேற்ற அணி பாடலை இளங்கோவடிகள் நமக்கு யாத்து தந்திருக்கிறார். படிப்போர் உள்ளத்தை ஈர்த்த முதற் புலவராக இளங்கோவடிகள் திகழ்கிறார். இந்த பாடலை அடியொற்றித்தான் பின்னால் வந்த காப்பியங்களிலே கம்பன் இது போன்ற ஒரு காட்சி அமைப்பினை கையாண்டிருப்பார். ராமனை அழைத்து கொண்டு விஸ்வாமித்திரர் மிதிலை மாநகருக்குள் செல்லுகிறார். உடன் இளங்கோ இலக்குவனும் சென்று சென்று கொண்டிருக்கிறான். அப்படி செல்லுகிற பொழுது மிதிலை மாநகரத்து கொடிகள் அசைந்து கொண்டிருக்கின்றன. அந்த அசைந்து கொண்டிருக்கின்ற கொடிகள் கம்பனுக்கு எப்படி பட்டன என்று சொன்னால், திருமகளே சீதையாக பிறந்து வளர்ந்திருப்பதாகவும் அந்த சீதையை மணம் புரிவதற்காக விரைந்து வாருங்கள், விரைந்து வருமாறு அழைத்ததாக அந்த கொடி மகிழ்ச்சியோடு அழைத்ததாக இயல்பாக அசைந்த கொடி ராமனை வா வா வருக வருக என்று அழைத்ததாக இருந்ததைப் போல கம்பன் பாடியிருப்பார். எப்படி என்று சொன்னால், மையறு மலரின் நீங்கி யான் செய் மாதவத்தின் வந்து செய்யவள் இருந்தாள் என்று செழுமணி கொடிகள் என்னும் கைகளை நீட்டி அந்த கடிநகர் கமலச் செங்கன் ஐயனை ஒல்லைவா என்று அழைப்பது போன்றதம்மா என்று கம்பன் தன்னுடைய கற்பனையை மிக அற்புதமாக ஏற்றி பாடியிருப்பார். இது போன்ற ஒரு காட்சி அமைப்பு வில்லி பாரதத்தில் கூட உண்டு. பாரதத்திலே வில்லிபுத்தூர் ஆழ்வார் இயல்பாக அசைந்த கொடியினை அவர் அவருடைய கற்பனைக்கு ஏற்று பாடியிருப்பார். தனக்கு ஆதரவாக கண்ணனை அழைப்பதற்காக துரியோதனன் துவாரகைக்கு செல்லுகிறான். துவாரகைக்கு செல்லுகிற பொழுது துவாரகையிலே இருந்த மதிர்கொடிகள் இயல்பாக அசைந்து கொண்டிருக்கின்றன. உடனே வில்லிபுத்தூர் ஆழ்வார் அவருடைய கற்பனை திறனை காட்டுகிறார். துரியோதனா, நீ எவ்வளவுதான் சென்று நீ கண்ணனை அழைத்தாலும் கண்ணன் ஒருபோதும் உன் பக்கத்தில் வரமாட்டான். அந்த மலர்விழி கண்ணன், வசீகரமான கண்ணை உடைய கண்ணன் நிச்சயமாக உன் பக்கத்தில் வரமாட்டான். நீ போய்விடு, திரும்பி போய்விடு. அவன் பஞ்சபாண்டவர்களுக்கு ஆதரவாகத்தான் செயல்படுவான். எனவே நீ வருவது வீணாக போய்விடும். நீ திரும்பி போய்விடு, திரும்பி போய்விடு என்று சொல்லுவதாக இருந்ததாக ஆழ்வார் அங்கே கற்பனையை ஏற்றி பாடியிருப்பார். ஈண்டு நீ வரினும் எங்கள் எழிலுடை எழிலி வண்ணன் பாண்டவர் தங்கட்கு அல்லால் படைத்துணை ஆக மாட்டான். மீண்டு போகென்று என்று அந்த வியன் மதில் குடுமிதோறும் காண்தகு பதாகை ஆடை கைகளால் தடுப்ப போன்ற என்று வில்லிபுத்தூர் ஆழ்வார் பாடியிருப்பார். கம்பரின் மிதிலை கொடி, கம்பர் பாடிய மிதிலை கொடி, வில்லிபுத்தூர் ஆழ்வார் பாடிய துவாரகை கொடி, இளங்கோ பாடிய மதுரை கொடியினுடைய நீட்சியாகத்தான் பார்க்க முடிகிறது. இப்படி வில்லிபுத்தூர் ஆழ்வார் கொடியை பற்றி தற்குறிப்பேற்ற அணியாக பாடுவதற்கும் கம்பரின் மிதிலை கொடி கற்பனையாக பாடப்பெற்றதற்கும் முன்னோடியாக பாடியவர் அந்த மதுரை கொடியை பாடிய இளங்கோதான் என்று சொன்னால், இளங்கோதான் இந்த தற்குறிப்பேற்றத்திற்குரிய கற்பனை ஆற்றலை கூட முதன் முதலிலே இலக்கிய தமிழ் இலக்கிய உலகிலே கொண்டு வந்து சேர்த்தார் என்று சொன்னால், உண்மையிலேயே மதுரை கோட்டையிலே பறந்த கொடி வராதே என்று சொல்லுவதாக கற்பனையை தட்டிவிட்ட இளங்கோவடிகள் அந்த கூற்று கோவலனுக்கு புரியவில்லை. கோவலனுக்கு அந்த கொடியை பற்றிய நினைவும் இல்லை. கோவலனுடைய எண்ணத்தில் சிந்தையில் உதித்ததெல்லாம் நாம் இழந்த பொருட்களை மீட்க வேண்டும், புதிய வாழ்க்கையை தொடங்க வேண்டும் என்ற சிந்தனைதான் அந்த கோவலனுக்குள் புதைந்து கிடந்தது. ஒரு மலர்ச்சி பிரவாகமாக கண்ணகியை துன்பத்தில் ஆழ்த்தினாலும் கூட நாம் இழந்தவற்றை மீட்டுவிட வேண்டுமே என்ற நம்பிக்கையோடுதான் மதுரைக்குள் காலெடுத்து வைக்கின்றான். ஆனால் விளைவு என்னவாக போய்விட்டது என்பதனை நாம் தொடர்ந்து சிந்திக்க இருக்கிறோம். கனவுகள் பலித்ததா, இல்லை அவனுடைய ஆசை நிராசையானதா? கண்ணகியினுடைய துன்பம் துயரமெல்லாம் சிரமம் எல்லாம் பலனை தந்ததா, இல்லை வேறு விதமாக முடிந்ததா என்பதனை பற்றி பின்னர் நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாகை கண்ணதாசன்.